நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கமலஹாசன் நடிப்பில் உருவாயிருந்த விக்ரம் திரைப்படத்தோடைய வசூலை வந்து மணிரத்னம் இயக்கத்தில் உருவாயிருந்த கமலஹாசனோட நடிப்பில் உருவாகி இருக்குண்டு இந்த திரைப்படம் இன்னும் வெளியாகலைங்க. Thug Life திரைப்படம் வந்து அதிக வசூல் பெறுமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தா தாங்க தெரியும். மணிரத்னம் இயக்கத்தில் வந்து கமலஹாசன், சிம்பு, திரிசா, அபிராமி, நாசர், ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. பிரம்மாண்ட ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மணிரத்னம் கூட்டணியை வந்து இருபது வருடங்கள் கழித்து தாங்க தற்போதைய கமலஹாசனோட கூட்டணியில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. Thug Life திரைப்படத்துக்கு ஏஆர் ரகுமானோட இசையமைப்பு தான் முக்கியத்துவம் வகிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வந்து திரைக்கு வெளியாகப்படும் சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Thug Life படம் வந்து ஓடிடி உரிமையை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சேட்டலைட் உரிமையத்தை வந்து விஜய் டிவி வந்து அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக வந்து இந்தியா முழுவதுமே வந்து எக்கச்சக்கமான மொழிகளில் வந்து வெளியாகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை புரியுமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். முன்னதாக வந்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வந்து விக்ரம் திரைப்படம் வந்து வெளியாயிருதுங்க. அதாவது கமலஹாசன் நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து அதிக வசூல், அதாவது கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் வந்து பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வசூலை வந்து இந்த திரைப்படம் வந்து முறியடிக்குமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஒரு பக்கம் வந்து கமலஹாசனோட நடிப்பில் வந்து அதிகபட்சமான வசூல் பெற்றதே வந்து விக்ரம் திரைப்படம் தாங்க ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லி ஆகணும். அதை முறியடிக்குமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த திரைப்படம் வந்து ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வந்து வெளியாகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து சிறப்பு தோ தோட்டத்தில் வந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து நடிச்சிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கைவசம் வச்சிருக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா kamal Haasan அவருடைய டைரக்ஷனில் வந்து தலைவன் இருக்கின்றான் அப்படி சொல்கிற திரைப்படமும், கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி ஏழு படத்தில் வந்து அன்பறிவு அவருடைய இயக்கத்தில் ஒரு திரைப்படம் உருவாக இருக்குதுங்க. அதே போல் சங்கரோட இயக்கத்தில் இந்தியன் த்ரீ திரைப்படம் வந்து உருவாக இருக்குதுங்க. அந்த திரைப்படம் வந்து என்னைக்கு வெளியாகுதுன்னு நம்ம தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீத்து ஜோசப் அவருடைய இயக்கத்தில் வந்து பாபநாசம் டூ திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் வந்து தேவர் மகன் டூ திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. ஹச் வினோத் இயக்கத்தில் வந்து கமலஹாசன் இருநூத்தி முப்பத்தி மூன்று திரைப்படம் உருவாகி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வந்து விக்ரம் டூ திரைப்படம் வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து கைவசம் வச்சிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து எப்பப்போ ஷூட்டிங் முடியுதோ அடுத்த திரைப்படம் வந்து எது வெளியாகுதுன்னு தெரியலைங்க. எதுக்கு கால் சீட் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து வெளியாகுந்தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதான் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.